3 வருஷமா இதாங்க நடந்துச்சு. சொந்தக்காரங்க செஞ்ச அவமானம் இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி நெப்போலியன் அவங்களுடைய சம்மந்தி ரொம்ப எமோஷனல் ஆகி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. நடிகர் நெப்போலியன் அவருடைய மகனுக்கு திருநெல்வேலியை சேர்ந்த அக்ஷயா அவங்க கூட திருமணமாச்சு. திருமணத்துக்கு அப்புறமா அந்த பெண்ணோட குடும்பத்தார் தங்களை பற்றியும் நெப்போலியன் குடும்பத்தை பற்றியும் ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. அப்ப 3 வருஷ காலமா எங்களோட குடும்பத்துல என்ன நடந்துச்சு, எதுக்காக இந்த கல்யாணம் பத்தி பேசணும், இப்படி பல உண்மைகளை வந்து சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நாளாவே சமூக வலைதளங்கள்ல நெப்போலியன் அவருடைய மகனுக்கு திருமணம் அப்படிங்கிற செய்தி வந்ததுமே ஏகப்பட்ட விமர்சனங்கள், சர்ச்சைகள். ஒரு திருமணம் தானே நடத்தினாங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பேசணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயங்களை வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் வந்து அக்ஷயா அவங்களுடைய மனசை நோகடிக்கிற மாதிரியெல்லாம் எத்தனையோ கருத்துக்களை பதிவிட்டாங்க. பணத்துக்காக திருமணம் பண்றாங்க, நெப்போலியன் அவருடைய மகன்னால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ண முடியாது, அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, இப்படி எத்தனையோ விஷயங்களை வந்து சொல்லி அவங்கள நோகடிச்சாங்க. அந்த வகையில நெப்போலியன் அவருடைய சம்பந்தி அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட மகளுக்கு 3 வருஷமாவே வரன் வந்துட்டாங்க இருந்துச்சு. நாங்களும் விசாரிச்சுட்டு தான் இருந்தோம். நெப்போலியன் அவருடைய மகன் வரன் வந்துச்சு. உடனே என்னுடைய மகள் எனக்கு இந்த கல்யாணம் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நாங்க இந்த கல்யாணத்துல இருக்கிற பிரச்சனைகள் பத்தி பேசுறதுக்கு முன்னாடியே என்னுடைய மகள் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்களுடைய குடும்பம் பல வருஷமா திருச்சியில தாங்க வசிச்சுட்டு இருந்தோம். அங்க சின்னதா கடை நடத்திட்டு இருந்தோம். அந்த பகுதியில தான் நெப்போலியன் அவருடைய மாமனார் குடும்பமும் இருந்தாங்க. நெப்போலியன் அவருடைய மாமனார் எங்களுக்கு நல்ல பழக்கம்ங்க. அதனால அவர் எங்களோட வீட்டுல சம்பந்தம் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. நாங்க கொரோனா காலகட்டத்துல சொந்த ஊரான மூலக்கரைப்பட்டிக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் நெப்போலியன் அவருடைய மாமனார் வீட்டுக்கு வந்து எங்க கிட்ட பேசினாங்க. என்னுடைய மகள் எனக்கு இந்த கல்யாணத்துல ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க பேசி முடிச்சோம். என்கேஜ்மெண்ட் நடந்ததுக்கு அப்புறமா அதிகமான நெகட்டிவான கருத்துக்கள் எல்லாம் வந்துச்சு. சமூக வலைதளங்கள்ல வர நெகட்டிவான கமெண்ட் எல்லாம் நாங்க பார்த்து அதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. காரணம் நாங்களும் அதை அதிகமா பயன்படுத்துறது கிடையாதுங்க. அது எங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் கொடுக்கல. ஆனா சொந்தக்காரங்களுக்கு, வீட்டை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வேற என்ன வேலை, எங்களை அடிக்கடி நிறைய கேள்விகளை கேட்டுட்டே இருந்தாங்க. அதனாலேயே நாங்க வீட்டை விட்டு வராம ஒரு மாதத்துக்கு வீட்டுக்குள்ளேயே தாங்க இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாம இப்படியே எத்தனை நாளைக்கு தான் இருக்க முடியும், நாம எந்த தப்பும் பண்ணலையே, நாம கடவுளுக்கு மட்டும்தாங்க பயப்படணும், வேற யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணோம். அப்புறம் தான் நாங்களும் வந்துட்டு வெளியவே வர ஆரம்பிச்சோம். இந்த திருமணத்துக்கு அக்ஷயா அவங்கள யாருமே கட்டாயப்படுத்தல. தனுஷ் அவங்கள அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலதான் அவங்க திருமணத்துக்கே சம்மதம் வந்து சொன்னாங்க. அவங்களுக்குள்ள அழகான அன்பு இருக்கு. அந்த அன்புனாலதான் அவங்களோட திருமணம் ரொம்ப சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. நாங்கெல்லாம் இதுக்கு வந்து அவங்கள கட்டாயப்படுத்தல. அவங்க ஆசைப்பட்டு திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிதான் திருமணம் நடந்திருக்குங்க. இதுதாங்க உண்மை. ஆனா தேவையில்லாம நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மா அப்பா ஒரு சில விஷயங்களை வந்து ரொம்பவே உடைச்சு பேசியிருக்காங்க. இப்ப அந்த விஷயங்கள் சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்குங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.